வணக்கம். தமிழக வெற்றி கழக மாநில செயலாளர் புஸ்லி ஆனந்த் அவர்களின் ஆணைக்கு இணங்க தமிழக வெற்றி கழகம் சார்பில் சென்னை மாநகராட்சி 59வது வட்ட சார்பாக ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை எதிரில் இலவச உணவு வழங்கப்பட்டது. திரு உதயகுமார் துறைமுகம் தொகுதி தலைவர், சூறாவேல் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர், தினேஷ் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர், மணி பகுதி செயலாளர், முத்து 59வது வட்ட செயலாளர், சங்கீதா மகளிரணி செயலாளர், தளபதி பாசறை விநாயகம் மற்றும் அபிஷேக், ரமேஷ், ஜீவா ஆகியோர் கலந்து கொண்டார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் தியாகராஜன் மற்றும் ஐயம்மாள்.
உள்ளத்தில் பூர்வைக்குமே எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. ஓ, ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே.